இப்ப நாம செம்மரம் தோப்புக்குள்ள தாங்க இருக்கிறோம்.
தண்ணி வசதி சுத்தமா இல்லை, ஆனா நான் மரம் நடணும். என்ன மரம் நடலைங்க, மேட்டாங்காடா இருக்கு, தண்ணி வசதி இல்லை, ஆனா மண்ணு நல்ல மண்ணு, செம்மண் சரளையா இருக்கு, எனக்கு வேல்யூபிளான ஒரு மரம் வேணும் அப்படின்னு இழுத்து உடச்சி இழுத்துருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு இன்ச்சு விட்டுட்டு இங்க கட்டரை வச்சு இந்த இடத்துல கட் பண்ணணும். 2 ஏக்கர் நடுறோம், அதுல ஒரு 10 மரம் போகுதுன்னா அது இயல்பு, புரியுதுங்களா? அதுவே 2 ஏக்கர்ல 50 மரம் போகுதுன்னா அதை நம்ம கவனிக்கணும். இப்போ ஒட்டை வெட்டிட்டோம்னா இந்த இடத்துல என்ன ஆயிடும்னா ஒரு காயம் மாதிரி ஊன் மாதிரி ஆயிடும். ஸோ இப்போ மழை காலங்கள்ல அந்த இடத்துல என்ன ஆகும், மழை பெஞ்சு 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 அந்த இடத்துல பூஞ்சனை ஃபார்ம் ஆகும். டிடிஎஸ் வந்து 2000 இருக்கு, 2500 டிடிஎஸ் இருக்கு, 3000 டிடிஎஸ் இருக்கு. ஆனா என் மண்ணு நல்லா இருக்கு, செம்மரமா இருக்கு, செம்மண்ணா இருக்கு, சரளையா இருக்கு, நான் இதை பண்ணலாமா? அப்ப அந்த வெரைட்டி வாங்கி வச்சா நல்லா சேவ் ஏறும், இன்னொரு ரகம் இந்த ரகம் வந்து சேவ் ஏறாதா அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்துல எல்லாம் குழப்ப.
வணக்கம் and welcome to Prabhu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நாம செம்மரம் தோப்புக்குள்ள தாங்க இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல செம்மரம் வளர்ப்பு பற்றி முழு தகவலையும் நம்ம போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு பாருங்க. இந்த வீடியோல நம்ம செம்மரம் பராமரிப்பு முறைகள் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சார் செம்மரம் எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோல நம்ம செம்மரம் பராமரிப்பு தாங்க பார்க்க போறோம். எதனால நான் சொல்றேன்னா, எல்லாருமே வந்து நம்ம மரக்கன்றுகள் வாங்கி வச்சிடலாம், ஆனா அது சரியான முறையான பராமரிப்பு இருந்தாதான் அதுல நல்ல வருமானம் எடுக்க முடியும். இந்த வீடியோல எப்படி பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையும் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க, சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. இந்த செம்மரம் பராமரிப்பு முறையை நம்ம காவேரி கூக்குரல் ஈசா நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜா அவர்களிடம் வந்து நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ செம்மரங்களோட வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். மெயினாக எங்கே வளர்க்கலாம், அது எந்த இடங்கள்ல எந்த மண் இதுக்கு சரியாக இருக்கும், அது வளர்ந்த பிறகு அதை எப்படி பராமரிக்கிறது, எப்படி கவாத்து பண்ணுறதோட செம்மரத்தோட குணங்கள் என்ன அதை வந்து நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ செம்மரம்னா ஒன்றும் இல்லைங்க, அதாவது வந்து டீரோகார்பஸ் சாண்டலினஸ் அப்படிங்கிற ஒரு பொட்டானிக்கல் நேம் தான். இப்போ செம்மரம் வந்து பல வெரைட்டியா கேட்டால் இல்லை, பல வெரைட்டி கிடையாது, ஒரே வெரைட்டி தான். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு சந்தேகம் கேட்குறாங்க, செம்மரம்னா பல வெரைட்டி இருக்குமா, அது வந்து நல்லா சேவ் ஏறுறது வந்து நல்லா அந்த அந்த கிரேடு கணக்கில் ஏறுறது வந்து பார்த்தோம்னா வெரைட்டி வச்சு தான் வந்து சேவ் ஏறுது, அப்போ அந்த வெரைட்டி வாங்கி வச்சா நல்லா சேவ் ஏறும், இன்னொரு ரகம் இந்த ரகம் வந்து சேவ் ஏறாதா அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்துல எல்லாம் குழப்பத்துல விவசாயிகள் நிறைய பேர் இருக்கீங்க. அது இல்லை, உண்மை இல்லை. அதாவது டீரோகார்பஸ் சாண்டலினஸ்ங்கிற ஒரே ஒரு வெரைட்டி தான் செம்மரத்துல இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி இந்த வெரைட்டியில வந்து நீங்க வைக்கிற செடியில வந்து அந்த வளர்ற விதமோ அதுல ஆட் ஆகிற வைரம்னு சொல்லுவோம், வைர பகுதின்னு சொல்லுவோம், ஹார்ட்வுட்னு சொல்லுவோம். இது வந்து நீங்க வளர்ற இடத்துக்கு தகுந்த மாதிரி, வளர்ற மண்ணுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அந்த சேவோட அமைப்பு மாறுமேனு ஒழிஞ்சு நீங்க வைக்கிற செடியில வந்து இந்த மாற்றம் நிச்சயமா இருக்காது. உதாரணத்துக்கு நான் எப்படி சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, செம்மரங்கிறது நீங்க எல்லா மண்ணிலையுமே வைக்கலாம். சாரி, எல்லா மண்ணிலையுமே வளரும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். எல்லா மண்ணிலையுமே வளரும். ஆனால் உங்களுக்கு அந்த செம்மரத்தோட வேல்யூன்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு தெரியும், செம்மரம்னா அந்த நீங்க படத்துல கூட பார்த்துருப்பீங்க, வெட்டினா சிகப்பு கலர்ல உள்ள அந்த ஹார்டு ஃபார்மேஷன் இருக்கும். சேவுன்னு சொல்லுவோம், வைரப்பகுதின்னு சொல்லுவோம். அந்த வைரப்பகுதி எல்லா மண்ணுலையும் வருமாங்கிறது தான் கேள்விக்குறி. அங்கதான் நீங்க யோசிச்சு இந்த மரத்தை வந்து கண்டிப்பா நடணும். ஸோ அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இந்த செம்மரம் வந்து நல்ல வேல்யூபிளா இருக்கணும். பின்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் நல்ல அந்த ஹார்ட்வுட் ஃபார்மேஷன், அந்த ரெட் கலர் நல்ல ஃபார்மேஷன் ஆகணும்னா நீங்க தயவு செய்து சொல்றேன், நல்ல செம்மண் சரளையா இருக்கிற மண்ணில் வளர்க்கிறது தான் இதுக்கு சிறந்ததா இருக்குங்கிறது நம்மளோட ஒரு கருத்து. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அதாவது செம்மண் சரளை கேள்விப்பட்டிருப்பீங்க. மண்ணில் பல வகை இருக்கு, நம்ம அதை பத்தி தெளிவா சொல்லியிருக்கோம். செம்மண் சரளை, சரளைன்னா செம்மண்ணா இருக்கும், ஜல்லி மாதிரி வெங்கச்சரலை, கல்லு கலந்த காடு, செம்புரை மண்ணுன்னு சொல்லுவோம். லேட்ரிக் சாயில், அந்த சாயில் வந்து லேட்ரிக் சாயில், செம்புரை மண்ணுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மண்ணுல இந்த செம்மரம் வளர்றப்ப அதோட ஹார்ட்வுட் ஃபார்மேஷன் வந்து நல்ல சக்சஸ்ஃபுல்லா வளரும். இப்ப ஏன் சார் இந்த செம்மண் நிலவை தவிர்த்து ஒரு களிமண்ணா இருக்குது அல்லது கரிசல் மண்ணா இருக்குது, அங்க வந்து ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க நீங்க மரங்கள் நட்டா நல்லா வளரும், அதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க ஒரு நல்ல கரிசல் மண்ணா இருக்கு, நல்ல மண் கண்டம், நல்ல மண் ஆழம் இருக்கு, தண்ணி நல்ல போதிய வசதி தண்ணி இருக்கு, அங்க நான் செம்மரம் நடுறேன், நீங்க தாராளமா நடலாம், மரமும் நல்லா வளரும். ஆனா ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் அந்த மரத்துல அந்த ஹார்ட்வுட், அந்த ரெட் கலர் ஃபார்மேஷன் இருக்காங்கிறது கேள்விக்குறிதான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல, பல இடங்கள்ல செம்மரம் நல்ல பருமனா பருத்து வளர்ந்துருக்கும், ஆனா உள்ள அந்த ஹார்ட்வுட்டுங்கிற அந்த வயரம் இல்லாம சில இடங்கள்ல போயிருக்கு. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, களியிலேயே கரிசல் இல்லை. இப்போ நான் கூட ஒரு இடத்துல ரீசெண்டாக பார்த்தேன், நாமக்கல் மாவட்டத்துல ஒரு இடத்துல கரிசல் மண், நல்ல மண் வளம் உள்ள பூமிலாம், நல்ல மரங்களும் நல்ல ஒரு 3 அடி சுற்றளவுக்கு, நல்ல ஒரு 4 அடி சுற்றளவுக்கு நல்ல மரங்கள் இருக்கு. அது வந்து யதார்த்தமா ஒரு மரம் காத்துல சாஞ்சிருச்சு. பார்த்தா சுத்தமா ரெட் கலர் ஃபார்மேஷனே இல்லை, வெறும் ஒயிட்டா இருக்கு, வெறும் ஒயிட்டா இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்றோம்னா, அந்த மாதிரி இடங்கள்ல நல்லா மரம் வளருது, ஆனா அந்த சேவுங்கிறது சுத்தமாவே இல்லாத போயிடுது. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல லேட்ரிக் சாயில், செம்பொறை மண், செம்மண் சரள, கல்லு கலந்த காடு, இந்த மாதிரி இடங்கள்ல இந்த செம்மரத்தை நீங்க நடுறது சிறப்பா இருக்கும். மற்ற இடங்கள்ல எல்லாம் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து நடாம கொஞ்சம் யோசிச்சு 20 வருஷம் கழிச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லாம ஒரு இந்த மாதிரி நம்ம இதுக்கேத்த மண்ணுல பயிரிடுறது சிறப்பா இருக்கும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, செம்மரத்துல தண்ணி அதிகம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது முழுக்க முழுக்க செம்மரம் வந்து ஒரு வறண்ட நிலை தாவரம். வறண்ட நிலை தாவரம்னா நல்ல ஒரு அதிகமான வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரம் தான் செம்மரம். இப்ப நீங்க தண்ணி கொடுக்கறத அந்த அளவை விட தண்ணி இல்லாம மானாவாரியில மழை காலங்கள்ல, நான் சொல்றது இந்த ஜூன் டு டிசம்பர் அந்த ரேஞ்சில் இந்த மழை ஆரம்பிக்குது இல்லைங்களா, ஆகஸ்ட், புரட்டாசி, ஐப்பசி, இந்த மாதிரி மழை டைம்ல இந்த மரங்களை நீங்க மானாவாரியிலே வந்து நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். ஆனால் செம்மண் சரளையா இருக்கிற இடங்கள்ல நீங்க பயிர் பண்றது இந்த மரம் சிறப்பா இருக்கும். அது எப்ப பண்ணலாம்? என்கிட்ட தண்ணி வசதி சுத்தமா இல்லை, ஆனா நான் மரம் நடணும். என்ன மரம் நடலைங்க, மேட்டாங்காடா இருக்கு, தண்ணி வசதி இல்லை, ஆனா மண்ணு நல்ல மண்ணு, செம்மண் சரளையா இருக்கு, எனக்கு வேல்யூபிளான ஒரு மரம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செம்மரத்தை நீங்க தாராளமா சூஸ் பண்ணலாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, மழை காலங்கள்ல ஒரு 650 மில்லிமீட்டர் இருக்கிற மழை பொழிவு இருக்கக்கூடிய அந்த டைம்ல நீங்க தாராளமா மானாவாரியாவே பயிர் பண்ணலாம். சரிங்களா? சரி, இப்ப பயிர் பண்ணலாம். மானாவாரியில நம்ம எப்படி பயிர் பண்ணலாம்? இப்ப தண்ணி இருக்கிற லேண்டில் நம்ம கிட்ட தண்ணி வசதி இருக்கு, மழை முடிஞ்சும் பயிர் பண்ணலாம், மழைக்கு முன்னாடியும் பயிர் பண்ணலாம். ஏன்னா நம்ம உயிர் தண்ணி கொடுத்து காப்பாத்திரலாம். மழை டைம்ல நீங்க குழி எடுக்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மழை பெய்யறப்ப நல்ல ஜேசிபியில நீங்க மானாவாரி லேண்டா இருந்துச்சுன்னா நல்ல ஜேசிபியில ஒரு 2 பக்கெட் நல்லா மண்ணை லூஸ் பண்ணிட்டு நல்லா குழி எடுத்து மழை பெஞ்சாலும் அந்த தண்ணிக்குள்ளே வந்து அந்த குழிக்குள்ளே வாட்டர் ஸ்டோரேஜ் ஆகிற அளவுக்கு வந்து நீங்க வந்து ஒரு நடுறப்ப ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க அதுல மரங்கள் வைக்கிறப்ப அங்க வந்து நமக்கு குரோத் நல்லா இருக்கும். சரிங்களா? இன்னொன்னு செம்மண் காடா இருக்கு அப்படின்னா, மானாவாரியா இருக்கு அப்படின்னா, நீங்க இடையில இடையில ஒரு ட்ரென்ச், ஒரு 25 அடிக்கு ஒரு ட்ரென்ச் எடுத்து அதுக்குள்ள நீங்க மரங்களை நடுறப்ப மழை பெய்யற தண்ணியெல்லாம் நம்ம லேண்ட்ல இருக்கிறதுனால என்ன ஆகும்னா மண்ணுல நமக்கு நீர் வளமும் ஈரப்பதமும் இருக்குது, நம்ம வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மானாவாரிக்கு இது ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க மரங்கள் வளர்க்கறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும். ஓகே, இப்ப நம்ம தண்ணி இருக்கிற லேண்ட்ல எவ்வளவு நாளைக்கு ஒருக்க தண்ணி விடலாம், இந்த கேள்வி இருக்குமே உங்களுக்கு, நிச்சயமா இருக்கும். அதாவது ஆரம்ப காலகட்டங்கள்ல நம்ம கிட்ட தண்ணி வசதி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து வாரத்துக்கு 2 தண்ணிங்கிறது இயல்பு, எல்லா பயிருக்குமே நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் வேர் பிடிக்கிற ஸ்டேஜ்ல வந்து நம்ம வாரம் 2 தண்ணிங்கிறது தாராளமா கொடுத்துடணும். அதாவது ஒரு 2 நாளைக்கு ஒரு தண்ணிங்கிற மாதிரி கணக்குல ஆரம்ப ஸ்டேஜ்ல மரம் நட்ட ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து நம்ம 2 நாளைக்கு ஒரு தண்ணி நிச்சயமா கொடுத்துருங்க. இதையே தான் நம்ம ஃபாலோ பண்ணணுமா கடைசி வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நீங்க செம்மரத்துக்கு நம்ம தென்னை மரம் இதுக்கெல்லாம் பாக்கு மரம் இந்த மாதிரிலாம் நீங்க வச்சிருப்பீங்க, அதுக்கெல்லாம் தண்ணி பார்த்தோம்னா நீங்க நினைச்சப்ப தண்ணி எடுத்துடுவோம், பாய்ச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து தயவு செய்து செம்மரத்துல பண்ணிடாதீங்க. அது சேவ் ஏறுறதை வந்து தடைபடும், நிச்சயமா தடைபடும். ஸோ தண்ணிங்கிறது ஒரு லெவலா தான் இருக்கணும். நல்லா காயணும், அதுக்கப்புறம் பாயணும். சரிங்களா? நல்லா வரடணும், அப்படியே வெயில்ல காஞ்சி அதுக்கப்புறம் மழையில துளித்து வரும் தெரியுங்களா, அங்கதான் வந்து அந்த ஹார்ட்வுட் ஃபார்மேஷன், அந்த வைர பகுதிங்கிறது நல்லா ஆடாகும். ஸோ நம்ம கிட்ட தண்ணி இருக்குதே அப்படின்ட்டு நீங்க பாட்டுல இஷ்டத்துக்கு வந்து தண்ணி கட்டுறத கூடவே கூடாது. நிச்சயமா ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு வாரம் 2 தண்ணி கொடுக்குறீங்களா, நல்லா கொஞ்சம் செடி வேர் பிடிச்சி வளர்ந்துருச்சு. அப்ப என்ன பண்றீங்க, வாரம் ஒரு தண்ணி ஆக்குங்க. ஒரு 2-3வது வருஷத்துல ஒரு 10 நாளைக்கு ஒரு தண்ணி ஆக்குங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு மேல ஃபுல்லா ட்ரைல விடுங்க. ஃபுல்லா ட்ரைல விடுங்க. மழை இல்லையா, மழையை பாருங்க. மழை இல்லைங்கிற பட்சத்துல நீங்க அந்த டைம்ல நல்ல வெயில் இருக்கு, செடி ரொம்ப வாட்டமா இருக்குன்னா அப்பப்போ ஒரு தண்ணி மட்டும் நீங்க காட்டினீங்கனாலே செம்மரத்துக்கு போதுமானது. இப்ப இதுல எந்த டிடிஎஸ் அளவுக்கு இந்த மரம் வளரும்? என்ன தண்ணி ரொம்ப உப்பா இருக்கு அப்படிங்கிறப்ப, என்கிட்ட உப்பு, என்கிட்ட தண்ணி இருக்கு ஆனா உப்பா இருக்கு வளருமான்னு கேட்டீங்கன்னா மினிமம் வந்து நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா ஒரு 1500 டிடிஎஸ்க்குள்ள இந்த மரங்களை செலக்ட் பண்றது சிறப்பா இருக்கும். இல்ல என்கிட்ட டிடிஎஸ் வந்து 2000 இருக்கு, 2500 டிடிஎஸ் இருக்கு, 3000 டிடிஎஸ் இருக்கு, ஆனா என் மண்ணு நல்லா இருக்கு, செம்மரமா இருக்கு, செம்மண்ணா இருக்கு, சரளையா இருக்கு, நான் இதை பண்ணலாமா? நீங்க தாராளமா பண்ணலாம். ஆனால் உங்ககிட்ட இருக்கிற அந்த 3000 டிடிஎஸ் நம்பாம பண்ணணும். நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த தண்ணி நீங்க இது அதிகமா கொடுக்குற அளவுக்கு நீங்க மைண்ட்ல ஏத்திக்கிட்டு இந்த மரங்களை நீங்க பயிர் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நான் என்ன வரேன், என்கிட்ட டிடிஎஸ் அதிகமா இருக்கு, நான் அந்த மரம் பண்ணணும்னா நீங்க மானாவாரிக்கு போயிடணும். மழையை நம்பி வளர்ற அந்த பிளான்டேஷனுக்கு, அந்த கல்டிவேஷன், அந்த டைமுக்கு நீங்க பிளான்டேஷன் பண்ணி மழையில வர மாதிரி நீங்க பயிர் பண்ணிக்கலாம் தாராளமா செம்மரத்தை. ஏன்னு கேட்டா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், வறட்சியிலே வந்து இந்த மரம் வந்து தாராளமா வளரும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ மழை காலங்கள்ல இந்த மரங்களை பயிரிடுங்க. அதிகமான டிடிஎஸ் இருக்கிறவங்க, தண்ணி இருக்கிறவங்க உங்ககிட்ட எப்ப சோர்ஸ் இருக்கோ நீங்க அப்ப தாராளமா நடலாம். 1500 டிடிஎஸ்க்குள்ள இருக்கிறது இந்த மரம்னு இல்லை, எந்த மரத்துக்குமே சிறப்பா இருக்கும். செம்மரத்துக்கு நீங்க இல்லைனாலும் பரவாயில்ல, மானாவாரியா பயிர் பண்றதுக்கான வாய்ப்பு இதுல நிறைய இருக்கு, நல்லாவே வளரும். சில பேர் இன்னொரு டவுட் என்னன்னா, செம்மரத்தை வந்து பார்த்து போட்டுடுறாங்க, போட்டுட்டு வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா வளரவே மாட்டேது வளரவே மாட்டேதுன்னு ஃபீல் பண்றாங்க. செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, 2-2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு மரம் வந்து பெருசா வந்து மரம் வளராது. நீங்க நட்டது நட்ட வாக்குலயே கூட இருக்கும். ரெண்டாவது, 100 மரம் நடுறீங்கன்னா ஒரு 20 மரம் வந்து அதுல கொஞ்சம் குரோத் இருக்கும், மிச்ச மரங்கள் எல்லாமே வச்சது வச்ச வாக்குலயே கூட இருக்கும். இது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 to 2.5 வருஷம் அதோட ரூட்டை வந்து நல்லா கீழே ஃபார்ம் பண்ணிக்கும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ரூட்டை வந்து நல்லா கீழே ஃபார்ம் பண்ணிக்கும் சுத்தி. நீங்க நட்டு ஒரு 6 மாசம் கழிச்சோ அல்லது ஒரு வருஷம் கழிச்சோ நட்ட மாதிரியே தான் இருக்கும். அந்த செம்மரத்தை நீங்க வேரோட புடுங்கன்னு நினைச்சா உங்களால சாத்தியமே இல்லை, புடுங்கவே முடியாது. நீங்க வேணா ஒரு டைம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்ப அங்க அந்த என்ன பண்ணுதுன்னா அந்த அளவுக்கு ரூட்டை வந்து வேரை வந்து கீழே ஃபார்ம் பண்ணிக்கும். ஸோ 2.5 வருஷத்துக்கு மேல பேஸ் மட்டத்தை நல்லா ஸ்டடி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வளரும். 3 வருஷத்துக்கு மேல வளரும் பாருங்க, கிடு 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 கிடுன்னு மரம் போய்கிட்டே இருக்கும். நீங்க எந்த இதுவுமே பண்ண வேணாம். அதனால செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் வளரலையே, இது என்னடா இப்படியே இருக்கே அப்படிங்கிற கவலையை நீங்க செம்மரத்தை நட்டுட்டீங்கன்னா அந்த இதே உங்களுக்கு தேவையில்லை.
கம்முன்னு விட்டுருங்க செம்மரத்தை, அது பாட்டில் விட்டுருங்க. 2-2.5 வருஷத்துக்கு அப்புறம் வளரும், தானா அது பாட்டில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வளர்ப்பு பத்தி செம்மரத்தோட கேரக்டரே இதுதான். 2-2.5 வருஷம் ஸ்லோவா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கிடுகிடுகிடுன்னு வளரும். உங்களுக்கு அந்த கவலையை நீங்க செம்மரத்துல போட வேணாம், கண்டுக்காம விட்டுறலாம் தாராளமா. செம்மரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பூச்சி நோய் தாக்குதல்னு கொஞ்சம் இருக்கும். அது எந்த டைம்ல இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா செம்மரத்தை மோனோகிராப்பா தான் நடுறாங்க, அதாவது ஒரே பயிரா நடுறாங்க. அப்படி நடுறப்ப என்னன்னா மோனோகிராப்பாங்கன்னு இன்னொன்னு நீங்க இதுல நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா ஒரு மரத்துக்கு மரம் மினிமம் 12 அடியாவது தயவு செய்து வந்து இடைவெளி விட்டு நடுங்க. நீங்க மரங்களோட எண்ணிக்கையை பார்க்காதீங்க, மரங்களோட கிர்த்தை தான் பார்க்கணும், மரங்களோட சுற்றளவை தான் பார்க்கணும். ஸோ அப்ப நீங்க இடைவெளி அதிகமாக கொடுத்து நடுறப்ப என்ன ஆகும்னா மரம் நல்லா சைஸ் வரும், சரிங்களா? ரெண்டாவது, ஒரே பயிரா நடுறப்ப நமக்கு பூச்சி தாக்குதலும் நோய் தாக்குதலும் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையும் நிச்சயமா வரும். எப்படி நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஒரே மண்ணுல இருக்கிறப்ப என்னன்னா வேர்க்கரையானு நீங்க ஒரு புலக்காட்டம் உங்களுக்கு இருக்கும். வேர்க்கரையான், அது வேர்க்கரையால வேர்ப்புழு. ரெண்டாவது வேர் அழுகல், வேர் பூஞ்சனம், சரிங்களா? இந்த ரெண்டு பிரச்சனை வந்து செம்மரத்துல வரும். இப்போ இயல்பா நடுறோம், ஒரு 2 ஏக்கர் நடுறோம், அதுல ஒரு 10 மரம் போகுதுன்னா அது இயல்பு, புரியுதுங்களா? அதுவே 2 ஏக்கர்ல 50 மரம் போகுதுன்னா அதை நம்ம கவனிக்கணும். அப்ப கவனிக்கணும்னா என்ன பண்ணணும், இந்த வேர் கரையானோ இந்த வேர் அழுகுல வந்து பார்த்தோன்னா டக்குன்னு எல்லா மரத்தையும் தாக்காது. உங்களுக்கு ஒண்ணுன்னா அப்படியே செத்துக்கிட்டே வரும் மரம். ஒண்ணு பார்த்தீங்கன்னா இலை பழுத்த மாதிரி இருக்கும், அடுத்து ஒரு 2-3 நாள் ஒரு 5 நாளுக்குள்ள என்ன ஆயிரும்னா மரம் டோட்டலா காஞ்சி போயிடும். அப்புறம் அடுத்த மரம் பார்த்தீங்கன்னா அப்படியே இலை வெளுப்பா இருக்கும், வாடன மாதிரி இருக்கும், அப்படியே அந்த மரம் தாக்கும். இப்படி ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா தான் உங்களுக்கு இந்த வேர் ப்ராப்ளத்துல வரும். ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மோனோகிராப்பா வச்சா இந்த பிரச்சனை வரும், ஒரே பயிரா வைக்கிறப்ப இந்த பிரச்சனை வரும். ஸோ இந்த டைம்ல நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா வேர் புழுன்னு இருக்கு, அது ரெண்டு விதமா கட்டுப்படுத்தலாம். வேர் புழுங்கிறது வேப்ப புண்ணாக்குலையும் கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது வந்து மெட்டாரைசியம்னு ஒரு நுண்ணுயிர் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது நுண்ணுயிர் உரம் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். அதாவது மெட்டாரைசியம்ங்கிறது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை மெட்டாரைசியம் கொடுக்குறப்ப அது மண்ணுல உள்ள அந்த புழு மேல போயிட்டு ஒரு ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த புழுவை கொன்னுடும், வேற தாக்க விடாது. மெட்டாரைசியம்ங்கிறது ஒண்ணு, ரைட்டுங்களா? அழுகல் வரும். அழுகல் எப்போ வரும்? மழை காலத்துலதான் அழுகல் வரும்னு நீங்க தயவு செய்து மைண்ட்ல வச்சுக்கூடாது. மழையிலையும் வரும், மழை முடிஞ்சு வெயிலையும் மழை அழுகல் வரும். ஸோ மழை முடிஞ்சிருச்சே இதுல வேற அழுகல் வரதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்க தயவு செய்து நினைச்சிட வேணாம். கிளைமேட்டிக்கல் சேஞ்ச், அந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் இருக்கிறப்ப கண்டிப்பா வேரழுகல் நோய் சாத்தியமே. அப்ப என்ன பண்ணணும், ட்ரைகோடர்மா விரிடி ஆர் சூடோமோனாஸ். இதை ஒண்ணும் இல்லை, ஒரு ஏக்கர் மரம் இருக்குன்னா ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் 200 லிட்டர் தண்ணியில 1 லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி ஊத்திடுறீங்க, 1 லிட்டரு மெட்டாரைசியம். அப்ப நான் புரிஞ்சுங்க, ட்ரைகோடர்மா விரிடிங்கிறது என்ன வேலை செய்யும்? மண்ணுல இருக்கிற தீமை செய்யற பூஞ்சனத்தை அந்த வேரலுகள் வராம பாத்துக்கிற வேலையை ட்ரைகோடர்மா விரிடி செய்யும். மெட்டாரைசியம் என்ன செய்யும்? வேற தாக்குற புழுவை கொல்லற வேலையை மெட்டாரைசியம் செய்யும். ஸோ ஏக்கருக்கு 1 லிட்டரு மெட்டாரைசியம், 1 லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி. இதை நீங்க ட்ரிப் இருந்தா ட்ரிப்லேயே கலந்து அப்படியே கொடுத்துடலாம். அல்லது என்கிட்ட ட்ரிப் இல்லைன்னா தண்ணியில கரைச்சி 200 லிட்டர் தண்ணியில கரைச்சி செடிக்கு செடி மரத்துக்கு மரம் ஒவ்வொரு லிட்டர் நீங்க தாராளமா ஊத்திடலாம். இது எப்ப செய்யணும் சார்? சார் எனக்கு இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் வருஷத்துல ஒரு 3 டைமாவது நீங்க இதை கொடுத்துருங்க. உங்களுக்கு மரத்துல சாகிறதோ உங்களுக்கு அந்த இழப்புங்கிறத கண்டிப்பா நம்மளால நிவர்த்தி செய்ய முடியும். இப்ப வருஷத்துல இந்த 3 டைம் நான் இந்த சொல்ற ப்ராசஸை நீங்க கொடுக்குற அந்த பட்சத்துல உங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமலே இந்த மரங்களை வந்து நம்மளால கொண்டுட்டு வர முடியும். அடுத்தது வந்து மைக்ரோ நியூட்ரியன் டெபிசியன்சி வரும். இந்த கிராப்புன்னு இல்லை, எந்த கிராப்புமே மோனோ கிராப்பா நம்ம நடுறப்ப, ஒரே பயிரா நடுறப்ப ஒரு நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நமக்கு பற்றாக்குறை ஏற்படும். புரியுதுங்களா? அது ஏன் பற்றாக்குறை ஏற்படும்னா, நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ட்டுங்கிறது வந்து ஒவ்வொரு பயிரும் விரும்பி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு சத்து இருக்கும். மெக்னீசியம், சிங்க், போரான், அயான் இந்த மாதிரி. ஸோ ஒரே பயிராக இருக்கிறதுனால அந்த சத்தெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இலை மஞ்சள் மாதிரி வெளுக்க ஆரம்பிக்கும். இரும்பு சத்து பற்றாக்குறை, சிங்க் பற்றாக்குறை இதெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி டைம்ல நீங்க நுண்ணூட்டங்கள் மட்டும் கொஞ்சம் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா போதுமானது. இதுல வந்து பெரிய மற்றபடி ஒரு நோயோ பூச்சோ மற்ற நியூட்ரியன் டெபிசியன்சியோ அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை மட்டும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து கவாத்து பண்றதுல நிறைய சிக்கல் வருதுங்க. கவாத்து பண்றதுல நிறைய சந்தேகமும் வருது. கவாத்துங்கிறது ஒரு 2 மரங்கள் நட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு எந்த மரத்தையுமே கண்டுக்காதீங்க, விட்டுருங்க. ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். நீங்க போயிட்டு கவாத்து பண்ணிட்டு பண்ண தெரியாம பண்ணி அதுல அந்த ஸ்டெம் அந்த தண்டு வந்து காயம் ஆகிறது இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ 2 மரத்தை 2 வருஷத்துக்கு கண்டுக்காத விட்டுருங்க. 3 வருஷத்துக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா தான் கவாத்துங்கிறது அதிகப்படியா எடுத்ததையுமே போய் நீங்க கீழே இருந்து மேல வரைக்கும் வெட்டுறது அந்த கான்செப்ட்லாம் விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சுக்கிட்டு போகணும். 4 பங்கு மரம் இருக்குன்னா 4ல 1 பங்கு தான் நீங்க கவாத்து எடுக்கணும். அப்படி எடுத்து எடுத்து தான் நீங்க மரங்களை கொண்டுட்டு போறப்பதான் உங்களுக்கு அந்த சரியான அந்த சேவும் மரத்தோட அந்த கிர்த்து ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இலதால இல்லைன்னா சத்தியமா கிர்த்து வராது. அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும், சரிங்களா? அப்ப கவாத்து எப்படி எடுக்கணும்? 3ல 1 பங்கு கவாத்து எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா தான் கவாத்து எடுத்து கொண்டுட்டு போகணும். என்ன பண்றோம் இப்போ பார்த்துக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த செடி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, கிளைகள் வந்து இங்க நிறைய கிளைகள் வந்துருக்குதுங்களா? இப்போ இது எப்படி கவாத்து பண்ணணும்னு நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த இது இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா இதை பிடிச்சி இழுத்து உடச்சி இழுத்துருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இப்போ பாருங்க, ஒரு இன்ச்சு விட்டுட்டு இங்க கட்டரை வச்சு இந்த இடத்துல கட் பண்ணணும். இங்க இந்த இடத்துல கட் பண்ணணும்.
அதே மாதிரி சுத்தி ஒரு இன்ச்சு விட்டு இப்படி கட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கட் பண்றப்ப என்ன ஆகும்னா இந்த தண்டுல வந்து நமக்கு டேமேஜ் ஆகிறத வந்து நம்மளால தடுக்க முடியும். இப்போ ஒட்டை வெட்டிட்டோம்னா இந்த இடத்துல என்ன ஆயிடும்னா ஒரு காயம் மாதிரி ஊன் மாதிரி ஆயிடும். ஸோ இப்போ மழை காலங்கள்ல அந்த இடத்துல என்ன ஆகும், மழை பெஞ்சு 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 அந்த இடத்துல பூஞ்சனை ஃபார்ம் ஆகுங்களா? பூஞ்சனை ஃபார்ம் ஆனிச்சுன்னா பூச்சி வர ஆரம்பிக்கும். அப்போ பூச்சியும் பூஞ்சனமும் வந்துச்சுன்னா உள்ள இருக்கிற சேவை வந்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடும் நமக்கு. அப்ப அந்த மாதிரி கவாத் பண்றப்ப என்ன ஆயிடும், சேவு வந்து நமக்கு பிரச்சனையாகி போயிடும். அப்படியே வாங்கல இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்க பாருங்க, ரெட்டையா வந்திருக்குது. இது வந்து கீழ இருந்தே வந்திருக்குது. நமக்கு மரம் பாத்தீங்கன்னா கீழ இருந்து ரெண்டு இதா வந்திருக்கு. ஸோ ஒரே பக்கமா நமக்கு ரெட்டையா வருது அப்படின்னா இப்ப இந்த அளவுக்கு வளர விட்டுறாச்சு. ஆனா முன்னாடியே வந்து பார்த்தோம்னா இதுல இப்ப இது நல்லா ஊக்கமா இருக்குங்களா, இதை விட்டுட்டு இந்த மரத்தை நம்ம எடுக்கிறது, இந்த சைடு இருக்கிற கிளையை நம்ம அகற்றிடணும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல, இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்ல நம்ம அகற்றுறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும். ஏன்னா இப்போ ஒரே இடத்துல ரெண்டு கிளை கீழே இருந்து வருது. அப்ப ரெண்டுக்குமே உணவு தேவைப்படும். ரெண்டுக்குமே உணவு தேவைப்படுறப்ப என்ன ஆகும், மரம் பெருக்கிறதுல டிலே ஆகும். ஒரே மரமா இருந்தா அதோட கிர்த்து, இப்ப இந்த ரெண்டு மரமும் ஒரு மரமா சேர்ந்துச்சுன்னா எவ்வளவு கிர்த்து இருக்குதுன்னு பாருங்க. இந்த ரெண்டும் தனித்தனியா இருக்கிறப்ப எவ்வளவு கிர்த்து இருக்குதுன்னு பாருங்க. இதை வந்து என்ன பண்ணுவீங்கன்னா ஆரம்பத்துல எடுத்துடணும். ரெண்டா வரப்போ போதும், ஒரு மரம் மட்டும் நேரா போனா நமக்கு போதும் அப்படின்ட்டு நீங்க ஒரு மரத்தை வந்து நம்ம கவாத் பண்ணி எடுத்துடணும். சரிங்களா? அந்த கவாத்துல வந்து நீங்க இந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. இங்க பாருங்களேன், இது பாருங்க, ஒரே மரமா பாருங்க, இது வரைக்கும் வந்துருது. என்ன கிர்த்து வந்துருது பாருங்க, எல்லாம் ஒரே டைம் நட்ட மரம் தான். சரிங்களா? இது இந்த இடத்துல போய் ரெட்டையா விட்டாங்க, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கீழ இருந்து ரெண்டா வர்றதுக்கும் ஒரே மரமா வர்றதுக்கும் பாத்துக்கோங்க எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. சைஸ்ல எவ்வளவு வித்தியாசம் வரும், மாறுபடுதுன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த மரமும் பாருங்க, ஒரே மரமா வந்திருக்குது, நல்ல சைஸ்ல நமக்கு நல்ல சைஸ் வந்திருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் கீழே இருந்து வரப்போ ஒரே மரத்தை கொண்டுட்டு வர்றது நமக்கு சிறப்பா இருக்கும்.
சார் எல்லாமே ஓகேங்க சார். என்னதான் இருந்தாலுமே வந்து நம்ம எல்லாமே நம்ம வருமானத்துக்கோசரம் தான் பண்றோம். இதுல இந்த விற்பனை வாய்ப்பு எப்படி சார் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க செம்மரத்துல.
அதான் சார், அதாவது விற்பனை வாய்ப்பு செம்மரங்கிறது கொஞ்சம் தடை செய்யப்பட்ட மரத்தை லிஸ்ட்ல இருக்குங்க, புரியுதுங்களா சார்? அது கொஞ்சம் நம்ம பர்மிஷனோட தான் நம்ம வந்து பண்ண முடியும். இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா வருஷத்துக்கு வந்து 900 டன் வந்து எக்ஸ்போர்ட்டுக்காக பர்மிட் கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா மரங்கள் அதிகமா மரங்கள்ல காடுகள்ல மரங்கள் எதுவும் இல்லாதனால இதை வந்து வெட்டி விற்பனைக்காக செய்யப்பட்டது தடைப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த மரங்களோட விற்பனையில் நமக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்குதான், அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் கூட 900 டன் வந்து இப்போதைக்கு பர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்து வெட்டி நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்காக ஒரு வருஷம் 900 டன்னுங்கிறத நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து கவர்மெண்டே அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, வெட்டி விற்க வேண்டிய சூழல் வந்து நிறைய விவசாயிகளும் பெண்டிங்ல இருக்காங்க, அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஸோ அவங்களும் இருக்காங்க.
இன்னும் இனி வரும் காலங்களில் நிறைய விவசாயிகள் இந்த மரங்களை வந்து பயிரிடுறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, விற்பனை வாய்ப்பு வந்து நமக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ 900 டன்னுங்கிறத நமக்கு இன்னும் கூடுதலான டன் வந்து விற்பனைக்காக வந்து கவர்மெண்ட் நிச்சயமாக அறிவிப்பு விடும். அதே மாதிரி வந்து வனக்கல்லூரி, மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் வனக்கல்லூரி ஈஷாவிலிருந்து நம்மளும் வந்து நிறைய விவசாயிகளை வந்து இந்த மாதிரி திரட்டி நம்ம வந்து ஒன்று சேர்ந்து மரங்களை அதிகப்படுத்துறப்ப நமக்கு வந்து விற்பனை வாய்ப்பு வந்து எளிய முறையில் நிச்சயமாக அமையும். ஸோ இப்போதைய சூழ்நிலை இந்த லெவலில் இருந்தாலும் வருங்காலங்களில் மரங்கள் அதிகரிக்கிற சூழலில் விவசாயிகள் அதிகமான எண்ணிக்கையில் மரங்கள் நடுறப்ப இதுக்கான விற்பனை வாய்ப்பு ஈஸியாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து நமக்கு வந்து எளிதாகவும் இருக்குங்கிறத நம்புகிறோம். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் போயிட்டு ஆலோசனைகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மரங்களை பற்றி இதுக்கு முன்னாடியும் டீட்டெயிலாகவே போட்டிருக்கோம். இப்பயும் வந்து மேலோட்டமாக வந்து எப்படி இதை வளர்க்கணும், எங்கே வளர்க்கணும், எப்படி பராமரிக்கணும், எப்படி தண்ணி கொடுக்கணும், சரிங்களா, இதில் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இதில் மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னோட நம்பர் வந்து அவர் கொடுப்பாரு. நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே வந்து நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். அது இல்லாமல் எல்லா மாவட்டத்துலையுமே நம்ம நர்சரி இருக்குது, எல்லா மாவட்டத்துலையுமே நம்ம ஸ்டாஃபுங்க இருக்காங்க. அவங்களும் வந்து உங்களோட தோட்டத்தை வந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கான இலவச ஆலோசனை கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணலாம். நன்றி.
ஆல்ரெடி நம்ம சேனல்ல செம்மரம், மகோக்கனி, ஈட்டி, வேங்க, நிறைய மரங்கள் வந்து மஞ்சள் கடம்பு, எல்லா மரங்களை பத்தி நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். நாத்து எங்க வாங்கணும், எவ்வளவு இடைவெளியில் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீட்டெயில் நான் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு பாருங்க. இந்த செம்மரத்தோட முழு டீட்டெயிலும் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் இங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் போயிட்டு பாருங்க. இதுல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா சாரோட ராஜா சார் நம்பர் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மேல லைன்லையும் ஸ்க்ரோல்லையும் கொடுக்குறேன். நீங்க டைரக்டா கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.